Cooling tower நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கான பிரச்சனைகள், ஏதாவது ஒரு லங் டிசீஸ் வர்றதுக்கான ஏதாவது பிரச்சனைகள் அங்கே இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கூலிங் டவர், நீங்கள் இருக்கிற கூலிங் டவர்லேருந்து மேபி கூலிங் டவரில் நான் சொல்கிற பாக்டீரியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லங் டிசீஸ் நான் சொன்னேன்ல, அது வந்து வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது என்ன பாக்டீரியா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Legionella பாக்டீரியா. Legionella பாக்டீரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த Legionella பாக்டீரியாவில் வர அந்த டிசீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிஜியோனரி டிசீசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன Legionella பாக்டீரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதனால் அது வருது? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கூலிங் டவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக வந்து வாட்ச்.